வணக்கம் தோழர்களே. அதிரடியாக பாஜகவிலிருந்து அண்ணாமலை நீக்கப்படுகிறார். அண்ணாமலை நீக்கப்படுறதுனாலேயே இன்னைக்கு கதறி இருக்காரு, காண்டா இருக்கிறாரு, புலம்பி தீர்த்திருக்கிறாரு அண்ணாமலை. அதுலயும் டெல்லிக்கு போயிட்டு வந்ததுல இருந்து அண்ணாமலையுடைய நடவடிக்கையே மாறி போயிருக்குங்க. ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கலாம். பாஜகவை பொறுத்தவரையில் பயன்படுத்திட்டு கருவேப்பிலை மாதிரி தூக்கி எரிஞ்சிடும். இது ரொம்ப காலமா நம்ம பேசிக்கிட்டே இருக்கிற விஷயம். அக்கா தமிழிசை தலைவராக இருந்தாங்க, அப்புறம் பொன்னார்லாம் அமைச்சராக இருந்தாங்க. நாடார்களுடைய டாமினேஷன் அதிகமாக இருக்கு அப்படின்னு பேச்சு வந்த உடனே தமிழிசையை தூக்கி ஆளுநரா போட்டு ஏரியா விட்டே அனுப்பி விட்டாங்க. அதெல்லாம் நடந்த பிறகு பொன்னார் ஓரங்கட்டப்பட்டார். இன்னும் சொல்ல போனா 80களிலே பொன்னார் போன்றோர்கள் தான் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிகப்பெரிய வீச்சோடு RSS BJP Sangh Parivar கும்பலை வளர்த்தெடுத்தவங்க. இன்னைக்கு அவங்களையே ஓரமா போட்டாச்சு. தேசிய செயலாளராக இருந்தவர் தான் நம்ம எச் ராஜா. எச் ராஜா இங்கே கேரளாவினுடைய பொறுப்பாளராகவும் இருந்தார். இப்ப எல்லா பொறுப்புல இருந்து புடுங்கி அவரை ஓரங்கட்டியாச்சு. அப்ப பாஜகவை பொறுத்தவரை என்ன அப்படின்னா, அவங்களுக்கு அதிகாரம் முக்கியம். இந்த அதிகாரத்துக்கு தடையாக எது இருந்தாலும் தூக்கி எறிஞ்சிருவாங்க. பயன்படுற வரைக்கும் சக்கையா புழிஞ்சு எடுத்து பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் அந்த நபர்களை தூக்கி எறிவது பாஜகவினுடைய அரசியல் திட்டமே அதுதான். இப்ப அண்ணாமலைக்கு அதுதான் நடந்திருக்கு. அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணி. நம்ம ஐயா எடப்பாடியார் தெரியாம போய் 3 கார்ல மாறி மாறி போய் அமித்ஷாவை சந்திச்சு அசிங்கப்பட்டு வந்தாரு. அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்த பிறகு ட்விட்டு ஒண்ணு போட்டாரு அமித்ஷா, இனிமேல் தமிழ்நாட்டில் அடுத்து 2026 NDA ஆட்சி தான், எழுதி வச்சுக்கோங்கன்னு போட்டாரு. அதுக்கு என்னடா காரணம்னா அதிமுகவோட நாங்க கூட்டணி வச்சுக்கிட்டோன்னு. அதுக்கு பிறகு அதிமுக சந்திச்சுட்டு வந்த பிறகு 4 கண்டிஷன் போட்டிருக்காங்க அமித்ஷாவுக்கு. அதிமுக போடுற கண்டிஷன்லாம் அமித்ஷாவுக்கு ஒண்ணுமே கிடையாது. பயன்படுத்துற வரையும் பயன்படுத்தி தூக்கி எறிவாங்க. அந்த அடிப்படை அறிவு கூட அதிமுகவுக்கு இல்லை. ஆனா அதிமுக 4 டிமாண்ட் வச்சிருக்கு. என்ன, தமிழ்நாட்டுல கூட்டணின்னு வந்தா அது அதிமுகவினுடைய தலைமையில் தான் கூட்டணி இருக்கணும். ரெண்டாவது, நாங்க உங்க கூட கூட்டணி வரணும்னா தலைவராக அண்ணாமலை இருக்கக்கூடாது. மூணாவது, நாங்க பார்த்து கொடுக்கிற சீட்டை தான் நீங்க வாங்கிக்கணும். இப்படி 4-5 கண்டிஷனை போட்டு வந்ததா சொல்லப்படுகிறது. அதெல்லாம் போட்டாரான்றது தெரியல. ஆனா பாஜகவில் அண்ணாமலை இருக்கிற வரையும் அதிமுக பிஜேபியினுடைய உறவு ரொம்ப நெருக்கமாகவோ அல்லது சந்தோஷமாவோ இருக்காது அப்படின்ற ஒரு முடிவுக்கு பாஜக வந்திருக்கு. அதனாலதான் அண்ணாமலைய எடப்பாடியார் பார்த்துட்டு வந்த அடுத்த உடனே அண்ணாமலையை அங்க கூப்பிட்டு விட்டது. அண்ணாமலையை கூப்பிட்டு விட்டு டோஸ் விட்டுருக்கானுங்க.
நீ ஓவரா பேசுறதா நிப்பாட்டு, இனிமேலாம் அப்படி பேசாத அப்படின்னு டோஸ் விட்டு உன்னை நாங்க பதவியில இருந்து நீக்கினாலும் நீ அமைதியா இருக்கணும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், அண்ணாமலை அதிமுகவுக்கு எதிராக நிறைய பேசிட்டாரு. முதல்ல காலில் விழுந்து தவந்தா நான் என்ன சீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு கேட்டாரு. அப்புறம் அவங்கள போல நான் என்ன தோசை இட்லி சுடுறதுக்கா வந்திருக்கேன், நான் லீடருங்க அப்படின்லாம் சொன்னாரு. நான் ஒன்றும் மேனேஜர் இல்லை அப்படின்னு சொன்னாரு. அதோட ஜெயலலிதா A1 குற்றவாளின்னு சொன்னாப்ல, ஊழலுக்காக உள்ள போனவங்கன்னு சொன்னாங்க, அண்ணாதுரை அடி வாங்கிட்டு ஓடி வந்தாருன்னு சொன்னாங்க. இப்படி எல்லா யோக்கியத்தனமான பேச்சையும் வரலாற்றுக்கு புறம்பான முரண்பாடான பேச்சுக்களை பெரிய அளவுல இந்த கும்பல் பேசுச்சு. அதுல குறிப்பா அண்ணாமலை அதிமுகவை டேமேஜ் பண்றதுல பெரிய ஆளா இருந்தாங்க. உடனே இவங்களும் நான் ஏன் லேகிய விற்கிற மாதிரி அண்ணாமலை பேசுறான், அண்ணாமலை எல்லாம் எங்களுக்கு ஒரு ஆளே கிடையாது, அவனுக்கு அறிவே கிடையாது, அரைவே காட்டு அண்ணாமலை முட்டாளு, இப்படிலாம் இவங்களும் பேசுனாங்க. சோ இப்ப கூட்டணின்னு வச்சா எப்படி இருக்கும்? அதுல முட்டிக்கிட்டு நிற்கும், உள்ளூருக்குள்ள வேலை பார்க்க முடியாது, சுதந்திரமா ரெண்டு கூட்டணியும் உருப்படியா வேலை பார்க்க முடியாதுன்னா அண்ணாமலை இடையூறா இருக்காரு. இப்ப இந்த அண்ணாமலையை தூக்கிட்டோம்னா அதிமுக பாஜக கூட்டணி சுமூகமா போகும். அதுதான் இன்னைக்கு திட்டம். சோ அண்ணாமலையை தூக்குறதுக்கு பாஜக ரெடி ஆயிருச்சு. இதனாலதான் அண்ணாமலை பதறாரு. அப்ப வந்து தமிழ்நாட்டுல அண்ணாமலை ஒரு பேட்டி கொடுக்கிறாரு, நான் யாருக்கும் எதிரானவன் இல்ல, எந்த கட்சிக்கும் எந்த தலைவர்களுக்கும் எதிரானவன் இல்லை. அடப்பாவீங்களா, காலில் விழுந்து நான் தான் சீட்டா வாங்கினேன்னு கேட்டவர் தான் இவரு. நான் என்ன அதிமுக மாதிரி கொத்தடிமையான்னு கேட்டவர் தான் இவரு. எங்க நோக்கம் ஜெயிக்கிறது, பாஜகவை உயர்த்துறது அப்படின்னு சொன்னவர் தான் இவரு. அதிமுக கட்சியினுடைய தலைமை எல்லாம் கேவலப்படுத்தினவர் தான் இவரு. ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாரு? எந்த கட்சியோடும் எந்த தலைவர்களோடும் எனக்கு முரண்பாடு இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்ப பல்ட்டி அடிச்சிட்டாப்ல, காலில் விழுந்துட்டாப்ல, மன்னிப்பு கேட்டாப்ல. இதுல இன்னொன்னு என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு சாதாரண தொண்டன், பாஜகவினுடைய சாதாரண தொண்டனாக நான் இருப்பேன்னு டெல்லியிலேயே சொல்லிட்டு வந்துட்டேன்றாரு. அப்ப அதுக்குள்ள இருக்கிற அர்த்தம் என்ன? இனிமேல் நீ தலைவன் கிடையாதுப்பா, கொஞ்ச நாளைக்கு நீ உன் வேலையை பார்த்துட்டு தனியாரு, தலைவர் பதவியில இருந்து உன்னை தூக்குறோம், கொஞ்சம் லெகுவா இருக்கிற ஒரு ஆளை தலைவரா போடுறோம், நீ தொண்டனா கொஞ்ச நாளைக்கு நீடி அப்படின்னு சொல்லி அனுப்பப்பட்டிருக்கு. அதனால நான் தலைவனா இருக்க மாட்டேன், நான் ஒரு தொண்டன் தான் அப்படின்றத முன்னோட்டமா இன்னைக்கு அண்ணாமலை பேசியிருக்காப்ல. அப்ப இதுல நீக்குனா அண்ணாமலைக்கு அசிங்கமாயிரும். பாஜகவை விட்டு அண்ணாமலை நீக்கப்பட்டார்னா அது அவமானமா போயிரும். அப்ப நானே ஓடிட்டேன் அப்படின்னா அது கொஞ்சம் கெத்தா இருக்கும், நானே ராஜினாமா பண்ணிட்டேன்ப்பா அப்படின்னா அது கொஞ்சம் கெத்தா இருக்கும் பாக்குறதுக்கு. அதனாலதான் அண்ணாமலை நானே ராஜினாமா பண்ணிடுவேன் அப்படின்ற ரேஞ்சுக்கு உருட்டிட்டு இருக்காரு. இதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு தான் அண்ணாமலைய முடிச்சு விட்டுட்டாங்க.
அண்ணாமலைய காலி பண்ணியாச்சு. அதனாலதான் அண்ணாமலை சொல்றாரு, நான் அக்யூரேட்டா என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன், அதுக்கு பிறகு அவங்க விருப்பம். 2020ல என்ன வெறியோடு சேர்ந்தனோ, என்ன பசியோடு சேர்ந்தேனோ, என்ன நெருப்போடு சேர்ந்தேனோ அதே தான் இன்னைக்கு இருக்கு. அதனால அதை மாத்திக்க மாட்டேன், நான் ஒரு தொண்டனாக இருந்து செயல்பட தயார் அப்படின்னு அண்ணாமலையும் அறிவிச்சிருக்கிறாங்க. அப்ப இன்னும் 2 நாள்ல அண்ணாமலை நீக்கப்பட்டார், அண்ணாமலை தலைவர் பதவியிலிருந்து தூக்கப்பட்டார் அப்படின்ற செய்தியை நாம் எதிர்பார்க்கலாம். அதுல அவர் என்ன சொல்றாரு, நான் பவருக்காக வந்தவே இல்லைங்க, நான் பவருக்காகலாம் வரல, அதிகாரத்துக்காக நான் வரல, தமிழ்நாட்டுல மாற்றம் வேணும், பாஜக வளரணும், அதுக்காக நான் வந்தேன்றாரு. நேத்து நேரம் நான் தான் தலைவர்ன்றாரு, நான் மேனேஜர் இல்லைன்றாரு, உங்களை மாதிரி நான் இருக்க முடியாது, எனக்கு சரின்னு பண்றதை பேசுவேன்றாரு. ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாரு, நான் பவருக்காக வரல, அதிகாரத்துக்காக வரலன்னா என்ன அர்த்தம்? அதிகாரத்திலிருந்து உங்களை தூக்கிட்டாங்கன்னு அர்த்தம். அதைத்தான் முன்னோட்டமாக இதை பேசி சமாளிச்சிட்டு இருக்காரு அண்ணாமலை. தமிழ்நாட்டின் மாற்றத்தையே நான் விரும்புகிறேன்றாப்ல. தமிழ்நாட்டுல என்ன மாற்றம்? அதிமுக கூட சேர்ந்தாதான் 4 சீட்டு போன முறை கிடைச்சிச்சு. ஏற்கனவே சிபி ராதாகிருஷ்ணன் உங்களுக்கு தெரியும், கோயம்புத்தூர்ல முன்னாடி எம்பியா இருந்தவர், RSS காரர். இப்ப வந்து அவரு ஆளுநரா போயிட்டாரு. அவர் ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப சொன்னாரு, நாம ஒழுங்கா இருக்கணும், நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா அதிமுகவினுடைய கூட்டணி ரொம்ப முக்கியம் அப்படின்னு பல முறை பொது மேடையில பேசியிருக்கிறார். அதிமுக கூட்டணியை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ள நம்மளால கால் ஊன்றவே முடியாது அப்படின்னு திரும்ப திரும்ப சொன்னவர் தான் இந்த சிபி ராதாகிருஷ்ணன். இப்ப அதை தான் நடந்துட்டு இருக்கு. அதிமுகவோடு எப்படியாவது கூட்டணி வைக்கணும்னு பாஜக அவர்களுக்கு நெருக்கடி கொடுத்து அவங்களுடைய பழைய ஊழல் ஃபைல்லாம் தட்டி கையில வச்சுக்கிட்டு அவங்கள மிரட்டிட்டு இருக்கு. சமீபத்துல மாட்டின ஊழல் வரைக்கும், அதாவது வரி ஏய்ப்பு ஊழல் 650 கோடி, அது வரைக்கும் கையில வச்சுக்கிட்டு தான் அதிமுகவை மிரட்டி பாஜக பணிய வைத்திருக்கிறது. அப்ப பணிய வச்சுட்டோம், ஆனா எங்களுக்கு இடையூற அண்ணாமலை இருக்காப்ல, அவர் இல்லைன்னா நாங்க பாட்டுக்கு இருப்போம், ஏதோ மக்களை சமாளிச்சு நம்ம பாட்டுக்கு ஓட்டு வாங்கிட்டு போகலாம் அப்படின்ற ஒரு திட்டமிடலோடு பாஜகவும் அதிமுகவும் இறங்கியிருக்கு. இதுக்கு இடையில தான் செங்கோட்டையன் டெல்லிக்கு போயிருக்கார். எனக்கெல்லாம் செங்கோட்டையன் மேல பெரிய மரியாதை இருந்துச்சுங்க. செங்கோட்டையன் நல்ல தலைவர் நான் நம்பிட்டு இருந்தேன். திராவிடத்தின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கிற ஒரு தலைவர் தான் செங்கோட்டையன் அப்படின்லாம் நான் நம்பினேன். ஆனா இப்ப பார்த்தா பாஜகவினுடைய அடிவருடியாக செங்கோட்டையன் இருக்கிறாரோ என்கிற ஒரு பிம்பம் வெளிப்படையா தெரியுது. இதுல என்னன்னா, செங்கோட்டையன் போன்றோர்கள்லாம் பாஜகவுக்கு அடிமையாயிட்டாங்கன்னா அதிமுக வேற ஆளே கிடையாது சொல்லிடலாம். KP Munusamy அன்னைக்கு போறாரு நேரடியா பார்க்க, அவர் தான் பாஜகவை எதிர்த்து நிறைய பேசினவர். இப்ப எல்லா கும்பலும் ஒன்னா சேர்ந்து பாஜக கும்மி அடிக்கிறாங்க. இடையில செங்கோட்டையன் போய் பார்த்திருக்காரு. ஒருவேளை பாஜகவுக்கு அதிமுக ஒத்துழைப்பு கொடுக்கலன்னா கட்சியை உடைச்சு செங்கோட்டையன் தலைமையில மத்த இருக்கிற அதிமுகவை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு கட்சியா செட் பண்ணி அவங்களுக்கு ரெட்டலையை கொடுத்துருவோம் அப்படின்றதான் bjpயோட இன்னைக்கு வேலை. இது பெரிய அயோக்கியத்தனமான வேலைங்க. ஒருவேளை எடப்பாடியார் செட் ஆகலைன்னா செங்கோட்டையன் தலைமையில உடைஞ்சு போன அதிமுக எல்லாம் ஒண்ணு சேர்த்து இந்த கேஸ் ஆல்ரெடி நடந்துட்டு இருக்குல்ல, சின்னத்து கட்சி சின்னத்துக்கு ரெட்டலை சின்னத்துக்கு அந்த சின்னத்தை அவர் கையில கொடுத்து விட்டோம்னா முடிஞ்சது எடப்பாடியாருடைய ரோலு. அப்ப அதுக்கான ஏற்பாட்டையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் செங்கோட்டையனுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு. செங்கோட்டையன் எங்கெங்க போறாரு, அவருக்கு என்னங்க எதிரி, அவரே சத்தமா பேச மாட்டாரு. ஆனா அவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு நேத்து பேசப்பட்டிருக்கிறது. ஆக அண்ணாமலையை தூக்கி எறிஞ்சிட்டு, அண்ணாமலையை இதுவரையும் சக்கையா புழிஞ்சு பயன்படுத்திட்டு கடைசியில கடாசி தூக்கி எறிஞ்சிருக்கு இந்த கும்பல். இதுதான் பாஜகவின் அரசியல். இதுல அதிமுக பலிகடா ஆயிருக்கு. அதிமுக உடைச்சது bjp, அதிமுகவை துண்டு துண்டா காலியாக்குனது bjp, அதிமுகவினுடைய ஊழல் குற்றச்சாட்டுகளை எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு மிரட்டிட்டு இருக்கிறது bjp, அதிமுகவின் முதுகில் ஒட்டுண்ணி போல சவாரி பண்ணி அவங்கள காலி பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கிறது bjp. இதுக்கெல்லாம் இடைஞ்சலா இருக்கிற அண்ணாமலையை தூக்கிட்டாங்க. இனி அதிமுகவும் பாஜகவும் ஒருங்கிணைக்கும். ஒரே விஷயம்தான், அடுத்த தேர்தலில் அதிமுக இருக்காது, அதுதான் உண்மை.